வணக்கம், நான் நிரஞ்சனா, தேர்ட் பிபிஏ. இன்றைய செய்தி. பரோட்டா செய்வது எப்படி? ருசியான பரோட்டாவை தயாரிப்பது குறித்து மதுரையில் பயிற்சி பள்ளி உருவாக்கியிருக்கிறது. மதுரை கூடல் நகரைச் சேர்ந்த 32 வயதான முகமது காசிம் கடந்த 3 ஆண்டுகளாக பயிற்சி பள்ளியை நடத்தி வருகிறார். அவருடன் பேசிய போது, எனது தாத்தா காலத்தில் இருந்து எங்களுக்கு ஹோட்டல் தொழில்தான். நான் படிப்பை முடித்துவிட்டு மாலத்தீவு, துபாயில் ஹோட்டலில் பரோட்டா மாஸ்டராக சில ஆண்டுகள் வேலை பார்த்தேன். சொந்த ஊரிலேயே சொந்தமாக ஹோட்டல் நடத்தலாமே என்ற எண்ணம் ஏற்பட்டு 2019ஆம் ஆண்டில் மதுரைக்கு திரும்பினேன். நான் பரோட்டா தயாரிக்க போய்விட்டால் ஹோட்டலின் மற்ற விஷயங்களையும் நிர்வாகத்தையும் என்னால் எப்படி கவனிக்க முடியும் என்ற கேள்வி எனக்கு எழுந்தது. தினம் 1000 ரூபாய் சம்பளம் கொடுப்பதற்கு நான் தயாராக இருந்தாலும் பரோட்டா செய்ய யாரும் கிடைக்கவில்லை. ஆட்கள் கிடைக்காத சூழ்நிலையில் பரோட்டா செய்வது எப்படி என்று சொல்லிக் கொடுக்கும் பயிற்சி பள்ளியை ஆரம்பிக்க முடிவு செய்தேன். பரோட்டா மாஸ்டராக ஒரு மாஸ்டரிடம் சில ஆண்டுகளாவது வேலை பார்க்க வேண்டும் என்ற நிலையில் 10 நாட்களில் பயிற்சி தருகிறோம் என்று முதலில் துண்டு பிரசுரங்களை அச்சடித்து பல பகுதிகளில் சுவர்களிலும் ஒட்டிய போது சிலர் கிண்டல் செய்தனர். ஆனாலும் நான் மனம் தளரவில்லை. சில நாட்கள் கழித்து 2 உள்ளூர்காரர்கள் வந்தனர். அவர்களுக்கு எங்கள் ஹோட்டலிலேயே வைத்து பயிற்சி கொடுத்தேன். பிரத்யேகமாக ஒரு பயிற்சி பள்ளியை தொடங்குவது என்று தீர்மானம் செய்து செல்ஃபி பரோட்டா கோச்சிங் சென்டரை ஆரம்பித்தேன். பயிற்சி பெற்றவர்களின் வாய்மொழி தகவல்களாலே அடுத்தடுத்து மாணவர்கள் நிறைய பேர் வர தொடங்கினர். எங்கள் பள்ளி குறித்து யூடியூப் வீடியோவில் வெளியானதும் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் மதுரைக்கு வந்து தங்கி எங்களிடம் பயிற்சி பெறுகின்றனர். பொருட்கள் செலவு உள்பட 4000 ரூபாயை கட்டணமாக வசூலிக்கிறோம். 10 நாட்களுக்கு தினமும் 4 மணி நேரம் பயிற்சி. காலையில் 7 மணி முதல் 9 மணி வரையும், மாலையில் 3 மணி முதல் 5 மணி வரையும் முதல் பிரிவு நடக்கிறது. காலையில் 9 முதல் 11 மணி வரையும், 5 மணி முதல் 7 மணி வரையும் இரண்டாம் பிரிவு பயிற்சி நடக்கிறது. தற்போது மாதத்துக்கு 150 பேர் வரை பயிற்சி பெறுகின்றனர். பரோட்டாவுக்கு மாவு பிசைவது எப்படி, உருண்டை போடுவது எப்படி, மாவை எவ்வளவு நேரம் ஊற வைக்க வேண்டும், பரோட்டாவை வீசுவது, எண்ணெய் போடுவது என்ன, எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்போம். முதலில் துண்டு டவலில் பரோட்டாவை எப்படி வீச வேண்டும் என்று பயிற்சி கொடுத்து, அதன் பிறகு மாவை எப்படி வீசுவது என்று சொல்லிக் கொடுப்போம். அப்புறம் வீச்சு பரோட்டா, சிலோன், எண்ணெய், கொத்து, கோதுமை, மலபார், மலேசியா, சிங்கப்பூர் என்று பல வகையான பரோட்டாக்கள் தயாரிப்பதையும், கிரேவி, சால்னா, சிக்கன், சைனீஸ் உணவுகளை தயாரிப்பதையும் சொல்லிக் கொடுக்கிறோம். பயிற்சி பெற வயது தடை இல்லை. இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை பலதரப்பட்டவர்களும் வருகின்றனர்கள். இலங்கையில் இருந்து வருகின்றார்கள்.
வெளிநாடுகளில் ஹோட்டல் வேலைக்கு ஆட்கள் எடுத்து அனுப்பும் நிறுவனத்தினர் பயிற்சிக்காக ஆட்களை அனுப்பி வைக்கின்றார்கள். வெளியூர் வெளிநாடு மாணவர்களுக்காக தங்கும் வசதியும் செய்து கொடுக்கிறோம். பல ஊர்களில் இருந்து பரோட்டா செய்வது ஆட்கள் பல கேட்கும் எங்கள் மாணவர்களுக்கு அழைப்பு விடுத்து பணியை பெறுகின்றோம். மத்திய அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்ற ஊழியர், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஐடி பொறியாளர் போன்றோர் பயிற்சி பெறுவது வீடியோவை வைத்து தனியார் துறை ஊழியர்கள், வெளிநாடுகளுக்கு படிக்கவும் வேலைக்காகவும் செல்பவர்கள், சிற்றுண்டி கடை வைத்திருக்கும் பெண்கள் போன்றோரும் பயிற்சிக்கு வருகை தருகின்றனர். வணக்கம்.